ஆபீஸ் கேபின்ல சேகர் அனுபமா கவலையா உட்காந்துக்கிட்டு இருந்தாங்க. ஏன் சேகர், உங்க அம்மாவுக்கு இந்த கலாச்சார பண்பாடெல்லாம் அதிகம்னு சொல்ற, இந்த அனாதை பொண்ண அவங்க மருமகளா ஏத்துப்பாங்களா? எங்க அம்மாவை ஒத்துக்க வைக்க எங்க அப்பா இருக்காரு அனு. நீ எதை பத்தியும் யோசிச்சு எதுக்காகவும் கவலைப்படாத. நாம காதலிக்கிறோம், கல்யாணமும் பண்ணிக்க போறோம். ஆனா அது பெத்தவங்களா பார்த்து வைக்க போற கல்யாணமா இல்ல நாமளே விரும்பி கல்யாணம் பண்ணிக்க போறோமா அப்படிங்கறது மட்டும்தான் தெரியல. நாமளே உங்க அம்மாவை நேர்ல பார்த்து நம்ம காதலை பத்தி சொன்னோம்னா ஒத்துக்க மாட்டாங்க அனு. எங்க அம்மாவை எப்படி சம்மதிக்க வைக்கிறது அப்படின்னு எங்க அப்பாவை விட்டா வேற யாருக்கும் தெரியாது. அவரு என்ன சொல்றாரோ அதை நாம கேட்டாகணும். அப்பதான் அம்மா உன்னை மருமகளா ஏத்துப்பாங்க. அப்பதான் நாம ரெண்டு பேரும் வாழ்க்கைய சந்தோஷமா வாழ முடியும். என்னவோ ஏதோ நமக்கு கல்யாணம் ஆகுற வரைக்கும் இந்த பயம் கஷ்டம் என்னை விட்டு போகாது அப்படின்னு சொன்ன அனுவ சேகர் சமாதானப்படுத்திக்கிட்டு இருந்தான். அது ராமருடைய கோவில். சுஷீலா சாமி சிலைக்கு முன்னாடி கையெடுத்து கும்பிட்டு நின்னு இருந்தாங்க. கோவில் பூசாரி கோத்திரம் பேரெல்லாம் கேட்டு பூஜை பண்ணிக்கிட்டு இருந்தாரு. ஆரத்தி தட்டை எடுத்துக்கிட்டு சுஷீலா கிட்ட வந்தாங்க. சுஷீலம்மா, சீக்கிரமாவே உங்க ஆசை நிறைவேற போகுதுமா. அப்படின்னா இந்த வருஷமே என் புள்ளைக்கு கல்யாணம் நடக்க போகுதா பூசாரி? அட கண்டிப்பா நடக்குமா. எப்பவுமே சாமி பண்பாடு சம்பிரதாயம் எல்லாத்தையும் பாக்குற உங்களுக்கு எப்படிப்பட்ட மருமக வேணுங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும் சுசீலம்மா. நீங்க வீட்டுக்கு போகும்போதே பிரகாஷ் அப்படிங்கிற ஒரு பெரிய மனுஷன் அங்க காத்துக்கிட்டு இருப்பாரு. அவரு பொண்ணோட கல்யாண விஷயத்த பத்தி பேசுறதுக்காக தான் அவரு நின்னு அங்க தவிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. சீக்கிரமா போங்கம்மா அப்படின்னு பூசாரி சொன்ன உடனே சுஷீலாம்மா சீக்கிரமாவே ஆரத்தி எடுத்துக்கிட்டு, ஐயனே ஸ்ரீராமனே, இந்த வருஷமே என் புள்ளைக்கு கல்யாணம் ஆகுற மாதிரி பாருப்பா அப்படின்னு வேண்டிக்கிட்டு கோவில்ல இருந்து வீட்டுக்கு நடந்து போனாங்க. சுஷீலா வீட்டுல ஒரு சோஃபால உட்கார்ந்திருந்த பிரகாஷ் அப்படிங்கிற பெரிய மனுஷன் சுஷீலா வீட்டோட நாலு பக்கமும் பார்த்து, பூசாரி சொன்ன மாதிரியே என் பொண்ணு அலமேலு இந்த வீட்டுக்கு மருமகளா வந்தானா மகாராணி மாதிரி தான் வாழுவா. ஒரே ஒரு புள்ளதான், ஊறப்பட்ட சொத்து இருக்கு. ஆஹா, அதிர்ஷ்டம் என்ன இருந்தாலும் என் பொண்ணுக்கு தான் அடிச்சிருக்கு. கடவுளே, எப்படியாவது என் பொண்ண இந்த வீட்டுக்கு மருமகளா ஆக்கிடுப்பா போதும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது சுஷீலாவோட புருஷன் மோகன் அங்க வந்தாரு. ஐயா வணக்கங்க, என்னோட பேரு பிரகாஷ். வணக்கம் வணக்கம், என்னோட பேரு மோகனுங்க. நான் சுஷீலாவோட புருஷன். சொல்லுங்க, என்ன விஷயமா நீங்க எங்க வீட்டு வரைக்கும் வந்திருக்கிறீங்க? நீங்க சுஷீலாக்காவோட புருஷனா? அப்படின்னா எனக்கு மாமா. கொஞ்சம் உட்காருங்க மாமா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த பத்தி தான் பேச நான் வந்திருக்கேன் அப்படின்னு பிரகாஷ் சொன்னதும் மோகனுக்கு எதுவுமே புரியல. சோஃபால அமைதியா உட்கார்ந்தாரு. ஐயோ மாமா, நீங்க இந்த அளவுக்கு குழப்பமாக வேண்டிய அவசியமே இல்ல. கல்யாண விஷயத்த பேசுறதுக்காக பூசாரி அனுப்புனாரு, அதனாலதான் வந்தேன் அப்படின்னு சொன்னதும் மோகனுக்கு விஷயம் என்ன அப்படிங்கறது புரிஞ்சுது.
ஓஹோ, அலமேலோட அப்பாவா இவரு? ஆமாங்க மாமா. வீட்ல அக்கா இல்லையா மாமா? கோயிலுக்கு போயிருக்கா. நீங்க வர விஷயம் அவளுக்கு தெரியாது போல தெரியுது. நான் வேணா ஃபோன் பண்ணி வர சொல்றேன் அப்படின்னு சொல்லும்போது அவருடைய ஃபோன் ரிங் ஆச்சு. போனை எடுத்து பார்த்தாரு. அதுல சேகர் காலிங்னு வந்துச்சு. அப்ப மனசுக்குள்ள, என் புள்ள இந்த நேரத்துல திடீர்னு எனக்கு கால் பண்ணிருக்கானா, வீட்ல அவனுக்கு தெரியாம அவனுக்கு கல்யாண ஏற்பாடு நடக்கிற விஷயம் தெரிஞ்சிருக்கும், அதனாலதான் பேசுறான் போல. இப்போ அவனை நான் என்ன சொல்லி சமாளிக்கிறது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போதே சுஷீலம்மா வீட்டுக்கு வந்தாங்க. வா வா, வந்துட்டியா சுஷீலா அப்படின்னு மோகன் சொன்னதும் பிரகாஷ் எழுந்துச்சு நின்னு அடக்க ஒடுக்கமா கையெடுத்து கும்பிட்டான். வாங்க அக்கா, வாங்க வாங்க அப்படின்னு சொன்னதும் சுஷீலா பிரகாஷ பார்த்தாங்க. அதுக்குள்ள மோகனுக்கு மறுபடியும் கால் வந்துச்சு. சுஷீலா, நீ இவர்கிட்ட பேசிக்கிட்டு இரு, நான் இப்ப போய் ஒரு ஃபோன் அட்டன் பண்ணிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி வெளியில வந்தாரு. காலை ரிசீவ் பண்ணாரு. அப்போ சேகர் ஆபீஸ்ல இருந்தான். சொல்லுப்பா சேகர். அப்பா, அலமேலு அப்படிங்கிற ஒரு பொண்ணோட போட்டோவை எனக்கு எதுக்குப்பா அனுப்புனீங்க? நான் அனுபமாவை காதலிக்கிற விஷயத்த நீங்க இன்னும் அம்மா கிட்ட சொல்லலையா? சொல்லலான்னு தாண்டா நானும் நினைச்சுக்கிட்டு இருந்தேன், அதுக்குள்ள இப்படி எல்லாம் நடந்துருச்சு. போப்பா, போய் சீக்கிரமா அம்மா கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லு. ஒருவேளை அம்மா மட்டும் அந்த பொண்ணு வீட்டுக்காரங்களுக்கு வாக்கு கொடுத்துட்டாங்கன்னா வேற வழியே இல்லாம நான் அந்த பொண்ணை கட்டிக்கிற மாதிரி ஆயிடும். டேய், அப்படிலாம் ஒன்னும் நடக்காதுடா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ஹால்ல இருக்கிற சுஷீலா ரொம்ப கோவமா, வெளியே போங்க, நீங்களும் வேணாம் உங்க பொண்ணு வேணாம், வெளியே போங்க அப்படின்னு சத்தமா கத்துனாங்க. அதை கேட்டு பதட்டமா மோகன் வெளியே வந்தாரு. ஐயோ, என்னாச்சு சுஷீலா, எதுக்கு கோவமா கத்துற? கல்யாணங்கிறது 5 நாள் பண்டிகை, உறவுகள் எல்லாரும் சேர்ந்து கொண்டாடுற பண்டிகை. அதுவும் 2 பேரோட வாழ்க்கைய நாம இணைக்க போறோம். அப்படிப்பட்ட பண்டிகைய நல்லா கிராண்டா பண்ண வேண்டாமா, கோவில பண்ணலான்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. இவருக்கெல்லாம் நான் என் புள்ளைய கொடுக்கணுமா அப்படின்னு சொன்னதும் பிரகாஷும் எதுவும் பேச முடியாம அங்கிருந்து வெளியில போயிட்டாரு. சுஷீலா ஹால்ல உக்காந்தாங்க. மோகன் மறுபடியும் சேகருக்கு கால் பண்ணாரு. டேய் சேகர், உங்க அம்மா ரொம்ப கோவமா இருக்காடா. கோவில்ல கல்யாணம் பண்ணலான்னு சொன்னதுக்கே அந்த ஆளை அடிக்க போயிட்டா. இன்னும் உன் விஷயத்த சொன்னா என்ன செய்வாளோ என்னவோ அப்படின்னு சொன்னதும் சேகர் ரொம்பவே பதட்டமா, அப்படின்னா இப்ப என்னப்பா பண்றது? இங்க பாருடா, அனுபமாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டாதான் நீ சந்தோஷமா இருப்ப. நாங்க சந்தோஷமா இருக்கணும்னா நிச்சயமா நீ உன் வாழ்க்கையில சந்தோஷமா தான் இருக்கணும். அதனாலதான் சொல்றேன், உடனே அனுபமாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடு. உங்க அம்மா கோவத்துல 2-3 வார்த்தை திட்டுவா, ஆனா உன் மேல அவளுக்கு பாசம் அதிகம். போக போக எல்லாமே சரியா போயிடும் அப்படின்னு யோசனைய சொன்னாரு. சேகர் அதை கேட்டு சந்தோஷப்பட்டான். அப்படி 2 நாளுக்கு அப்புறமா சேகர் அனுவ கோவில்ல கல்யாணம் பண்ணிக்கிட்டு வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தான். அத பார்த்து சுஷீலம்மா ரொம்பவே ஷாக் ஆயிட்டாங்க. அனு, இப்ப எங்க அப்பாவோட ஆக்டிங்க பாரு, வேற லெவல்ல இருக்க போகுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது இதுதான் சரியான நேரம்னு மோகன் கோவப்பட்டாரு. ஏண்டா என்னடா வேலை பார்த்து வச்சிருக்க? உன் கல்யாணத்தை நினைச்சு நிறைய கனவு காண்டுகிட்டு இருக்கிற உங்க அம்மா மாதிரி ஒரு தேவதைய ஏமாத்தி ஒரு அனாதை பொண்ணை கட்டிட்டு வர உனக்கு எப்படிடா தோணுச்சு? போடா போ, இனி ஒரு நொடி எங்க கண்ணு முன்னாடி நீ நிக்கவே கூடாது. இப்பவே போய் துணிமணி எல்லாத்தையும் கொண்டு வந்து தூக்கி எறிகிறேன், எங்கேயாவது எப்படியாவது போய் வாழ்ந்துக்கோங்க அப்படின்னு சொல்லி உள்ள போய்கிட்டு இருக்கும்போது, நில்லுங்க, அந்த பொண்ணு அனாதைங்கிறது உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொன்னதும் மோகன் நாக்கு கடிச்சிட்டு அமைதியா நின்னுகிட்டு இருந்தாரு. இந்த கல்யாணத்தை பத்தி உங்களுக்கு ஏற்கனவே தெரியுதுங்கிறது உங்க அமைதியிலேயே எனக்கு புரியுது. எந்த பொண்ணா இருந்தா என்ன, என் புள்ளையோட சந்தோஷம் எனக்கு முக்கியம். ஆனா அதுக்காக இந்த பொண்ணை நான் மருமகளாலாம் ஏத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சுஷீலாமா அங்கிருந்து போயிட்டாங்க. மோகன் சேகர் சந்தோஷப்பட்டாங்க. ஆனா அனுபமா கவலையா இருக்கிறத பார்த்து, கவலைப்படாத அனு, அம்மா உன்னை மருமகளா ஏத்துப்பாங்க. இங்க பாருமா மருமகளே, வீட்டு வேலை சமையல் வேலை எல்லாத்தையும் ஒழுங்கா செய். அப்போ இவதான் என் மருமகன்னு உங்க அத்தைய உன்னை பாராட்டுவாங்க பாரு அப்படின்னு சொன்னதுமே அடுத்த நாள் காலையில அனுபமா காலையில எழுந்துச்சு வீட்டு வாசலை பெருக்கி அழகா அங்க ஒரு கோலத்தை போட்டா. பூஜை அறைக்கு வந்து விளக்க ஏத்துனா. வீடு முழுக்க சாம்பிராணி புகைய போட்டா. இப்ப வீடே பார்க்க அமைதியான கோவில் மாதிரி இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம அவளுக்கு தெரிஞ்ச சுவையான சமையல் எல்லாத்தையும் செஞ்சு வயிறார சாப்பாடு போட்டா. இப்படி நாட்கள் போக போக சுஷீலம்மாவுக்கு அனுபமா மேல இருந்த கோவம் எல்லாமே போயிடுச்சு. ஒரு நாள் பூசாரி வீட்டுக்கு வந்தாரு. ஏன் வந்தாருங்கிறது சேகர், மோகன், அனுபமாவுக்கு மட்டும் தெரியல. அம்மா, உங்க புள்ள மருமகளோட ஜாதகத்தை பார்த்தேன். 2 பேரு கையால சீதைக்கும் ராமருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சா அது ரொம்ப நல்லது. அப்பதான் எப்பவுமே அவங்க 2 பேரும் சந்தோஷமா ஒற்றுமையா வாழ்வாங்க. நாளைக்கு தானே srirama navami, அப்ப அதுக்கான ஏற்பாடுகளை செய்யுங்க ஐயரே. கண்டிப்பா செஞ்சிடுறேம்மா அப்படின்னு சொல்லி பூசாரி அங்கிருந்து போயிட்டாரு. அனுபமா வந்து சுஷீலாவோட கால்ல விழுந்துட்டா. சுஷீலா பாசமா அனுபமா பக்கத்துல போய் அவ நெத்தியில ஒரு முத்தம் வச்சாங்க. நீ இந்த காலத்து பொண்ணாவே இருந்தாலும் வீட்டை பாத்துக்கிறது, புருஷனை பாத்துக்கிறது, மாமனார் மாமியார் பாத்துக்கிறது எல்லாமே நல்லபடியா செய்யற. அதனால எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு. என் ஆசீர்வாதம் எப்பவுமே உனக்கு இருக்கும் அப்படின்னு சொன்னதும் அனுபமா அதை கேட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டா. பூசாரி கோவிலுக்கு வந்தாரு. வேலைக்காரங்களை கூப்பிட்டு செய்ய வேண்டிய வேலைகளை பத்தி சொன்னாரு. அவங்களும் ஒழுங்கா அதை கேட்டுக்கிட்டாங்க. ஊஜனங்க எல்லாரும் சேர்ந்து ராமரோட கோவில்ல அழகா அலங்காரமும் செஞ்சாங்க.
கோவிலுக்கு முன்னாடி ஒரு பந்தல போட்டு கல்யாண மண்டபத்தை ஏற்பாடு பண்ணாங்க. அன்னைக்கு srirama navami. ஊர்ஜனங்க எல்லாரும் பாத்துக்கிட்டு இருக்கும்போது சுஷீலா மோகன் தம்பதிகள் அவங்களுடைய புள்ள அப்புறம் மருமகளோட கையால ஸ்ரீராமருக்கும் சீதாதேவிக்கும் செய்ய வேண்டிய கல்யாண ஏற்பாடுகளை பூசாரி கையால செய்ய வச்சுக்கிட்டு இருந்தாங்க. நினைச்சதை விடவே நல்லபடியா ஸ்ரீராமருடைய கல்யாணம் நடந்து முடிஞ்சிருக்குமா. இப்போ ஸ்ரீராமர் சீதைக்கு கல்யாணம் செஞ்சு வச்ச அனுபமா சேகர் ரெண்டு பேரும் பிரசாதத்தை எல்லாருக்கும் கொண்டு போய் கொடுங்க. எல்லாருமே பிரசாதத்தை வாங்கி ஸ்ரீராமருக்கும் சீதைக்கும் கல்யாணம் பண்ணி வச்ச இந்த அனுபமா சேகர் தம்பதிகளை மனசார வாழ்த்துங்க. நீங்க வாழ்த்துற வாழ்த்துல தான் இந்த தம்பதிகள் எப்பவுமே ரொம்ப சந்தோஷமா வாழ போறாங்க. மனசார வாழ்த்திட்டு போங்க அப்படின்னு பூசாரி சொன்னப்போ அனுபமா சேகர் ரெண்டு பேரும் அவங்க படிச்ச பிரசாதத்தை எல்லாருக்குமே கொடுத்தாங்க. பிரசாதத்தை வாங்கின அத்தனை பேரும் அந்த புது தம்பதிகள் நல்லபடியா இருக்கணும்னு வாழ்த்துனாங்க. அப்படி புது மருமக அனுபமா புருஷன் சேகர் கூட சேர்ந்து சீதைக்கும் ராமருக்கும் கல்யாணத்தை செஞ்சு வச்சு நிறைய புண்ணியத்தை சம்பாதிச்சா.
காட்டுக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு பசுமையான கிராமத்துல ஒரு ஏழை குடும்பம் வாழ்ந்துகிட்டு இருந்துச்சு. அந்த குடும்பத்துல மாயாங்கிற ஒரு பொண்ணு இருந்தா. அவளோட அம்மா அப்பா ஏழை அப்படிங்கறதுனால அவளுக்கு சீக்கிரமாவே கல்யாணம் செஞ்சு வச்சுட்டாங்க. அதனால ரொம்ப சின்ன வயசுலயே அவ அவளோட அத்தை வீட்டுக்கு போயிட்டா. மாயாக்கு சமைக்கிறது அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். பலவிதமான பலகாரங்களை அவ அருமையா செய்வா. முக்கியமா புல்லால செஞ்ச குலாப் ஜாமுன். ஆனா அவளோட அத்தை வீட்டுல அவளுக்கு அவ்வளவு சுதந்திரம் இல்ல. அம்மா மாயா, பண்ணைக்கு போலாம் வாமா. அத்தை, நான் வேணும்னா வீட்லயே இருந்து சமைக்கட்டுமா? எனக்கு இந்த பண்ண வேலைலாம் சுத்தமா வராது. வராதுன்னா எப்படிமா, எல்லாத்தையுமே கத்துக்கணும் வா. இப்படி மாயா பண்ண வேலை செய்ய வேண்டியதா இருந்துச்சு. வீட்ல மாயா என்ன செஞ்சாலும் அவளோட புருஷன், மாமனாரு, அத்தை எல்லாரும் கோவப்படுவாங்க. அவ எவ்வளவோ கஷ்டப்பட்டு அருமையா சமைச்சு வச்சாலும் கூட நல்லாவே இல்ல அப்படின்னு அவளை திட்டுவாங்க. உனக்கு எத்தனை முறை சொல்றது சமைக்காத அப்படின்னு, கேட்க மாட்டியா? வா, பண்ண வேலைய பார்க்கணும். அங்க புல்லுங்க நல்லா வளர்ந்து போயிருக்கு, மொத்தத்தையும் எடுக்கணும். அத்தை, எனக்கு புல்லுங்களை எப்படி எடுக்கணும்னு தெரியாது. நான் காட்டுறேன் வா அப்படின்னு கொஞ்சம் எப்படி செய்யறதுன்னு சொல்லி கொடுத்துட்டு மத்த வேலைங்க எல்லாத்தையும் மாயா தலையிலேயே கட்டிட்டாங்க. ஏக்கர் நிலத்துல இருந்த புல்லுங்களெல்லாம் எடுத்த மாயாவுக்கு உடம்பு ரொம்ப சோர்வாகிடுச்சு. சோர்வா அவ படுக்கிறதுக்காக போனா. அதுக்குள்ள அத்தை அவளை கூப்பிட்டு, மாயா, நான் இன்னைக்கு சமையல் கட்டுக்குள்ள போகக்கூடாது, நீயே சமைச்சிடுறியா? அதை கேட்டதும் அவளுக்கு ரொம்ப சந்தோஷமாகிடுச்சு. 2 நாளைக்கு எல்லாருக்கும் சமைக்கிற வாய்ப்பு கிடைச்சதுன்னு அவ ரொம்ப சந்தோஷப்பட்டா. சமையல் கட்டுக்குள்ள போய் அவளுக்கு ரொம்பவே பிடிச்ச புல் குலாப் ஜாமுனை செய்ய அவ ஆரம்பிச்சா. அது மாயா ஸ்பெஷல். எப்ப செஞ்சாலும் எல்லாரும் நாக்கு தட்டிக்கிட்டு சாப்பிடுவாங்க. மதியம் ஆகிடுச்சு. மாயாவோட கணவரும் மாமனாரும் பண்ணையிலிருந்து வந்து உக்காந்தாங்க.
மாயா, சமைச்சிட்டியா? இதோ எடுத்துட்டு வரேங்க அப்படின்னு அவ செஞ்ச பிரியாணி, தயிர் பச்சடி, சூடா சமைச்சு வச்ச வெங்காய தொக்கு, கடைசியா அழகான புல்லு குலாப் ஜாமுனை எடுத்துட்டு வந்தா. இது எல்லாத்தையும் பார்த்த மாமனாரு மாயாவை புகழாம திட்டுனாரு. என்னம்மா இதெல்லாம்? நம்ம ஏழை அப்படிங்கறத நீ மறந்துட்டியா என்ன? இல்ல மாமா, இது எல்லாத்தையுமே நானு இருக்கிற பொருளை வச்சுதான் செஞ்சேன். பெருசா ஒன்னும் செலவாகல. ஒரு முறை சாப்பிட்டு பாருங்க. பாருமா, நீ உன்னோட வீட்ல எப்படி வேணாலும் இருந்திருக்கலாம். ஆனா இங்க வந்ததுக்கு அப்புறமா எங்களுக்கு பிடிச்சத மட்டும்தான் நீ செய்யணும். எதிர்த்து பேசக்கூடாது. யாராவது பிரியாணிக்கு தயிர் பச்சடிய செஞ்சு வைப்பாங்களா? இது எல்லாத்தையும் எடுத்துட்டு நீ சோறு கொடு போதும் அப்படின்னு கோவப்பட்டாரு. இதனால மாயா ரொம்பவே கவலைப்பட்டா. ஆனா அதை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு, என்னங்க குறைஞ்சது இந்த குலாப் ஜாமுனாவது சாப்பிடுங்க அப்படின்னு புருஷனோட தட்டுல வைக்க போனா. உனக்கு அறிவு இருக்கா? யாராவது இப்படி புல்ல வச்சு குலாப் ஜாமுன் செய்வாங்களா? சீச்சி அப்படின்னு கீழே போட்டுட்டான். நிஜமா அவ அப்படி என்னதான் தப்பு செஞ்சான்னு யோசிச்சுக்கிட்டே அந்த இடத்த விட்டு அவ போயிட்டா. அவ என்ன செஞ்சாலும் சரி, வீட்ல இருக்கிறவங்க அவளை சுத்தமா புரிஞ்சுக்க மாட்றாங்கன்னு நினைச்சா. மதியானம் செஞ்ச புல்லு குலாப் ஜாமுனை யாருக்காவது கொடுத்துட்டு வரலான்னு அவ பஜாருக்கு எடுத்துட்டு போனா. அங்க அவ அத்தை சொன்ன காய்கறி கடை ஒண்ணு இருந்துச்சு. மாயா குலாப் ஜாமுனை கீழே வச்சுட்டு காய்கறிங்களை வாங்கிக்கிட்டு இருந்தா. அப்போ ஒரு பிசினஸ் மேன் அந்த இடத்துக்கு வந்தான். அவனுக்கு பட்டணத்துல பெரிய ஸ்வீட் கடை இருக்கு. அவ அங்கிருந்த மாயாவை பார்த்து ஏதோ ஸ்வீட் வியாபாரம் செய்யறான்னு நினைச்சுக்கிட்டு அவ கிட்ட போய் டப்பாவை கையில எடுத்து, இது என்னது? இது புல்லு குலாப் ஜாமுனுங்க. புல்லு குலாப் ஜாமுனா? வித்தியாசமா இருக்கு. சரி, இதை எவ்வளோக்கு விற்கிற? இல்லங்க, நான் ஒன்னும் இதை விற்கல. அப்போ அவன் மாயா சொன்னதை கவனிக்காம அதுல இருந்த குலாப் ஜாமுனை எடுத்து சாப்பிட்டான். ஆச்சரியம், இதுக்கு முன்னாடி எப்பவும் அவன் இப்படி ஒரு குலாப் ஜாமுனை சாப்பிட்டதில்ல. அவன் ஸ்வீட் கடை வச்சிருந்தாலும் இதோட சுவைய பார்த்து அவன் ஆச்சரியப்பட்டான். ஆஹா, அருமையா இருக்குது. இந்த குலாப் ஜாமுனை செஞ்சது நீதானா அப்படின்னு கேட்டான். மாயாவும் ஆமான்னு சொன்னான். பாருமா, நான் பட்டணத்துல இனிப்பு வியாபாரம் செய்யறேன். எனக்கு இந்த குலாப் ஜாமுனை தயாரிச்சு கொடுக்கறியா அப்படின்னு கேட்டான். அதுக்கு அவளும் ஒத்துக்கிட்டா. ஒவ்வொரு சனிக்கிழமையும் வரேன், உன்கிட்ட டப்பாங்களை வாங்கிட்டு நான் போறேன். இந்தா சரக்குங்களுக்கு என்னோட அட்வான்ஸு அப்படின்னு கொஞ்சம் பணத்தை கையில கொடுத்தான். வீட்டுக்கு போய் மாயா எல்லார்கிட்டயும் விஷயத்த சொன்னான். முதல்ல ரொம்ப கோவப்பட்டாலும் பணத்தை கொடுத்ததும் ஒத்துக்கிட்டாங்க. அதனால மாயா பண்ணைக்கே போகாம வீட்லயே இருந்துகிட்டு புல்லு குலாப் ஜாமுனுங்களை தயார் செஞ்சுக்கிட்டு இருந்தா. சொன்ன மாதிரியே சனிக்கிழமை வீட்டுக்கு வந்து வியாபாரி பணத்தை கொடுத்துட்டு இனிப்புங்களை வாங்கிக்கிட்டு போனான். ஒரு நாள் அங்க பேங்குக்காரங்க வந்தாங்க. உள்ள யாரு இருக்கா அப்படின்னு கத்துனாரு. சொல்லுங்க. நாங்க பேங்க்ல இருந்து வரோம். நீங்க 3 மாசமா லோன் காசை கட்டவே இல்ல.
எங்களை மன்னிச்சிருங்க, திடீர்னு பெஞ்ச மழையால இந்த முறை விளைச்சலெல்லாம் சரியாவே விளையலங்க. அதாங்க பணம் இல்லாம உங்களுக்கு கட்ட முடியல. உங்க விளைச்சல் சரியா விளையலனா அதுக்கு நாங்க என்ன செய்யறது? எங்களுக்கு தேவை உங்களோட கஷ்டம் இல்ல, பணம். மரியாதையா காசை கட்டலனா உங்க பண்ணைய நாங்க ஜப்தி பண்ணிடுவோம். அத கேட்டதுமே மாயாவோட கணவர் பேங்க்காரரோட கால்லயே விழுந்துட்டாரு. தயவு செஞ்சு எங்களுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்கய்யா, அவ்வளோ பணத்தை ஒட்டு மொத்தமா நாங்க எப்படி கட்டுவோம் சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க அத்தை. அதுக்கு பேங்க் ஆபீசர் வெறுப்பா, எங்களை என்னங்க செய்ய சொல்றீங்க? எங்க வேலைய நாங்க பாக்குறோம். பாருங்க, அந்த நிலத்தை ஏலம் விடுறதுக்கு ஏற்பாடு செய்யுங்க அப்படின்னாரு. அப்போ அங்க அந்த வியாபாரி வந்தான். நடந்ததை பார்த்து, என்ன நடக்குது இங்க அப்படின்னு கேட்டான். வியாபாரிய ஞாபகப்படுத்தி, ஜனார்தங்கய்யா நீங்களா? ஒன்னும் இல்லைங்க, இவங்க எங்க பேங்க்ல கடன் வாங்கினாங்க. 3 மாசமா பணத்தை கட்டவே இல்ல. கேட்டா நாளைக்கு தரேன் நாளானிக்கு தரேன்னு சொல்றாங்க. எவ்வளோ கட்டணும்? 30,000. சரி, நான் கொடுக்கறேன் அப்படின்னு சொல்லி பணத்தை கொடுத்தான். பேங்க்குக்காரங்களும் போயிட்டாங்க. உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னே எனக்கு புரியல சார், எங்களை காப்பாத்திட்டீங்க. இதுல நான் என்ன செஞ்சிட்டேன்? அது உன்னோட லாபம்தான். நீ செஞ்ச அந்த புல்லு குலாப் ஜாமுன்னு ரொம்ப நல்லாவே வித்து போச்சு. எனக்கு ஒரு பெரிய கான்ட்ராக்ட் கூட கிடைச்சிருக்கு. இது எல்லாமே உன் தயவு. நீ புது விதமா செஞ்ச அந்த ஸ்வீட்டு ரொம்ப நல்லா வித்துச்சு. அது மட்டும் இல்ல, இப்போ உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த பேசலான்னு தான் நான் வந்தேன். சொல்லுங்க சார். அதான் சொன்னல, புது கான்ட்ராக்ட் வந்திருக்குன்னு. அதுல நம்ம 100 விதமான இனிப்புங்களை செஞ்சு கொடுக்கணும். உன்னால அது முடியுமா? மாயா கொஞ்ச நேரம் யோசிச்சு, கண்டிப்பா முடியும் சார். இந்த கான்ட்ராக்டோட வேல்யூ 10 லட்சம். ரொம்ப பெரியவங்கெல்லாம் வருவாங்க. இது நல்லபடியா நடந்துச்சுன்னா எனக்கும் அப்புறம் உனக்கும் நல்ல எதிர்காலம் இருக்கும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பணத்தை மாயாவோட கையில கொடுத்துட்டு அங்கிருந்து போயிட்டான். மாயா கூட ராத்திரியும் பகலுமா கஷ்டப்பட்டு கான்ட்ராக்ட்ல இருந்த இனிப்புங்களை செஞ்சு கொடுத்துட்டா. வீட்ல இருந்த அத்தையும் மாமாவும் கூட மாயாவோட கஷ்டத்துக்கு உதவி செஞ்சாங்க. அந்த ஃபங்க்ஷன்ல எல்லாரோட பார்வையும் புல்லு குலாப் ஜாமுன் மேல பட்டுச்சு. ஆமா, என்ன இந்த புல்லு குலாப் ஜாமுனு அப்படின்னு ஆச்சரியமா வித்தியாசமா இருக்குன்னு எல்லாரும் அதை வாங்கி சாப்பிட்டு அருமையா இருக்குன்னு எங்க இருந்து வாங்கிட்டு வந்தீங்கன்னு கேட்டாங்க. கொஞ்ச நாள்லயே அவங்க வியாபாரம் நல்லா வளர்ந்துருச்சு. இப்போ மாயா கூட கொஞ்சம் ஆளுங்களை வேலைக்கு வச்சுக்கிட்டு இனிப்புங்களை தயார் செஞ்சுக்கிட்டு இருந்தா. பேங்கோட லோன் மொத்தத்தையுமே அவ அடைச்சிட்டா. அப்புறம் புது வீடை கூட வாங்கிட்டாங்க. இதனால ஊர்ல மாயாவுக்கு நல்ல பேரு கிடைச்சுது. ஆரம்பத்துல நம்ம எவ்ளோ தப்பு செஞ்சிட்டோன்னு புரிஞ்சுக்கிட்டு அத்தை மாயா கிட்ட போய், தயவு செஞ்சு எங்களை மன்னிச்சிருமா. நீ மட்டும் இல்ல அப்படின்னா நாங்க இந்த பொசிஷனுக்கு வந்திருந்திருக்கவே மாட்டோம். உன்னோட மனச புரிஞ்சுக்காம நான் உன்னை என்னென்னவோ சொல்லிட்டேன். உன்னால பேங்க் கடன் மொத்தமும் அடைஞ்சிருச்சு. இப்போ இவ்ளோ பெரிய வீடை கட்டிக்கிட்டு நம்ம இங்க வந்திருக்கோம்னா அதுக்கு நீதான் காரணம். ஐயோ அத்தை, என்ன இப்படி சொல்றீங்க? ஒரு மருமகளா இது என்னோட கடமை. நம்ம எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறது தானே எனக்கு வேணும். வீட்டுக்காக நான் எவ்வளவு வேணும்னாலும் கஷ்டப்படுவேன். அவ சொன்னதை கேட்டு அத்தைக்கு குற்ற உணர்ச்சியா இருந்தது. உன்னோட இந்த நல்ல மனச புரிஞ்சுக்காம நான் உன்னை என்னென்னவோ சொல்லிட்டேன். அத்தை, நான் தான் எதுவும் நினைக்கலன்னு சொல்றேன் இல்லையா? நீங்களும் நானும் எப்பவும் ஒண்ணு. வாங்க அப்படின்னு அவளோட வீட்டை அத்தை கையால ஓபன் செஞ்சா. மாயா மேல ஊர்க்காரங்க எல்லாருக்கும் மரியாதை அதிகமாச்சு. சில மாசத்துக்கு அப்புறமா வியாபாரியோட உதவி இல்லாமலே மாயா ஸ்வீட்ஸுங்கிற ஒரு சொந்த கடையை ஆரம்பிச்சா. பேரு நல்லா கிடைச்சதுனால மாயா ஸ்வீட்ஸ் ரொம்ப பாப்புலர் ஆகிடுச்சு. இப்படி ஒரு ஒரு பிரான்ச்சா ஓபன் செஞ்சு மாநிலத்திலேயே சிறந்த ஸ்வீட்ஸ் கடையா மாயா ஸ்வீட் கடை வளர்ந்துச்சு. எங்கேயோ ஒரு சின்ன கிராமத்துல ஒரு ஏழை மருமகளா இருந்த மாயா அவளோட திறமையால இவ்ளோ பெரியவளாகிட்டா. நிறைய மீடியாக்காரங்கெல்லாம் அவகிட்ட வந்து சேர்ந்து அவளோட ரகசியத்தை சொல்ல சொல்லி கேட்டாங்க. நம்ம விருப்பம். நான் இந்த ஊர்ல ஒரு ஏழை வீட்டுக்கு மருமகளா வந்தேன். இப்ப இந்த மாநிலத்திலேயே பெரிய இனிப்பு கடைக்கு நான் தான் முதலாளி. இதெல்லாம் என் ஒருத்தியால மட்டுமே நடக்கல. இதுக்கு நிறைய பேரு உதவி செஞ்சாங்க. என் அத்தை, மாமா, அப்புறம் என்னோட கணவர் எப்பவுமே என்ன குறை சொல்லவே மாட்டாங்க. எப்பவும் துணையா இருப்பாங்க. இப்படி ஒரு துணை இருந்தா எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் அதை சாதிக்கலான்னு தோணுது. நீங்களும் அப்படிதான். நாங்க பொம்பளை, இதுக்கு மேல நாங்க என்ன செய்ய முடியும்னு சோர்வடைஞ்சிராதீங்க. என்னை இவ்ளோ பெரிய ஆளாக்குனது வீட்ல சும்மா நாங்க சாப்பிடறதுக்காக செஞ்ச புல்லு குலாப் ஜாமுன் தான். நம்மள எப்போ எது எது வரைக்கும் கூட்டிட்டு போகும்னு யாராலையும் சொல்ல முடியாது. தயாரா இருங்க, நீங்க நினைச்ச மாதிரி ஆகுங்க அப்படின்னு அங்கிருந்து போயிட்டா.